இந்திய சினிமாவின் முன்னணி நடிகையாகவும் தற்பொழுது அரசியல் பிரமுகராகவும் வலம் வரும் நடிகை ஜெயபிரதா தான் முதன் முதலில் நடித்த படத்திற்கு சம்பளமாக வெறும் ரூபாய் பத்து மட்டுமே பெற்றதாக கூறியது பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. நடிகை ஜெயபிரதாவின் உண்மையான பெயர் லலிதா ராணி ராவ். ஆந்திராவின் ராஜமுந்திரியில் தெலுங்கு பேசும் குடும்பத்தில் பிறந்தவர் இவர். அவரது தந்தை கிருஷ்ணாராவ் ஒரு தெலுங்கு திரைப்பட நிதியாளராக இருந்துள்ளார். தனது டீனேஜ் பருவத்தில் தனது பள்ளியின் ஆண்டு விழாவில் ஜெயபிரதா நடனமாடியதை பார்த்த அந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்த ஒரு திரைப்பட இயக்குனர் அவரது நடனத்தால் ஈர்க்கப்பட்டு தெலுங்கு திரைப்படமான பூமி கோசம் என்ற படத்தில் மூன்று நிமிட காட்சியில் நடனமாட அவருக்கு வாய்ப்பு வழங்கினார். ஆரம்பத்தில் தயங்கிய ஜெயபிரதா தனது பெற்றோரின் ஊக்கத்திற்கு ஒப்புக்கொண்டார். அந்த காட்சிக்காக அவர் வாங்கிய முதல் சம்பளம் வெறும் ரூபாய் பத்து மட்டும்தானாம். அடுத்தது முக்கிய தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர்களில் நடிக்க அவருக்கு வாய்ப்புகள் கிடைத்தது. கே பாலச்சந்தர் இயக்கிய மன்மத லீலை என்ற படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாக ஜெயபிரதாவுக்கு அதன் பிறகு சரியான வாய்ப்புகள் இல்லாததால் முதன்மையான தெலுங்கு படங்களில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழில் rajinkanth மற்றும் கமலஹாசன் நடித்த நினைத்தாலே இனிக்கும் மற்றும் நாற்பத்தி ஏழு நாட்கள் உள்ளிட்ட ஒரு சில படங்கள்ல மட்டுமே இவங்க நடிச்சிருக்காங்க. சர்க்கம் மூலம் ஹிந்தி திரைப்படத்தில் அறிமுகமான ஜெயபிரதா ஆரம்பத்தில் ஹிந்தி சினிமாவில் நடிப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டாலுமே இறுதியில் அவர் ஒரு முழு அளவிலான ஹிந்தி திரைப்பட நடிகையாக மாறியிருக்காங்க. எயிட்டிஸ்களில் அனைத்து முன்னணி ஹீரோக்களுடனும் இணைந்து நடித்த ஜெயபிரதா தற்பொழுது அறுபத்தி ரெண்டு வயதாகும் நிலையில திரைப்படங்களில் கணிசமாக முக்கிய கேரக்டரில் நடித்து வராங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவர் வெளியான தசவதாரம் என்ற படத்துல கமலஹாசனுக்கு ஜோடியாக நடித்த பலரின் பாராட்டுகளையும் பெற்றிருக்காங்க. நடிப்பு மட்டுமில்லாமல் தற்பொழுது முன்னணி அரசியல்வாதியாகவும் இருக்கும் ஜெயபிரதா பாரதிய ஜனதா கட்சியில் தற்பொழுது அங்கம் வகித்து வருகிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.